திருவாசகம் குறித்த தேனமுதை வரிக்கு வரி சுவைத்து வருகிறோம், சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்பது குறித்து இன்றைய தினம் சிந்திப்போம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. இந்த வரிகள் ஜியுபோப் அவர்களை எந்த அளவிற்கு ஒரு tamil மாணவனாக மாற்றி இருக்கிறது என்பது வரலாறு அறிந்தவர்களுக்கு தெரியும். விவிலியம் பரப்புவதற்காக 200 பைபிளோடும் ஜபமாலைகளோடும் இங்கே வந்தவர் tamil மண்ணிலே மிதித்து திருக்குறளை படித்து, நாலடியார் படித்து திருக்குறளிலே அறம் பொருள் இன்பம் இதை படிச்சுட்டார். அப்போ தமிழில் வீடு பேர் எங்கே இருக்குன்னு கேட்குற பொழுதுதான் tamil அறிஞர்கள் அவர் கையிலே திருவாசகத்தை கொடுக்க பாரதி பேசினானே, உலகமெல்லாம் tamil முழக்கம் செய்திடுவோன்னு, அந்த பாரதியினுடைய கனவை ஜியுபோப் நிறைவேற்றினார். திருக்குறள் 1330 குறட்பாக்களையும் 1820 ஆண்ட 18ஆம் நூற்றாண்டிலேயே அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். பிறகு நாலடியார், அதில் தான் அந்த திருவாசகம், அந்த வாசகம் அவரை உலுக்கியது. இப்போ நாம் பார்த்து கொண்டிருக்கிறோமே, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, அந்த இதுதான். ஒரு இமைக்கிற நேரம் கூட என் மனதை விட்டு என்னை விட்டு அகலாதவன் தாழ்வாழ்கன்றார். ஒரு சைவ சித்தாந்தத்தில், சைவ மதத்தில் ஒரு சிறப்பு என்னன்னா, அது எல்லா நல்ல விஷயங்களையும் தன்னகத்திலே கிரகித்து கொண்டு தன்னை வளர்த்து கொள்ளும், வளப்படுத்தி கொள்ளும். அப்படிதான் இது எவ்வளவோ மதங்கள் எல்லாம் இதை எதிர்த்து நின்றது. மதங்கள் என்று சொல்வதற்காக வருந்துகிறேன். எவ்வளவோ மார்க்கங்கள், எல்லா மார்க்கங்களையும் தன்னகத்தை இழுத்து கொள்ளும். சமண மதம், பௌத்த மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாம் மதம், இதெல்லாம் அது நல்ல விஷயங்கள் இருக்குது. அது தன்னகத்தை இழுத்து கொண்டு அதே இறைவனுடைய பேரொளியை இது வழங்கக்கூடிய ஒரு சமயம் சைவ சமயம்தான். அந்த வகையில் நாத்திகர்கள் சொன்ன கருத்தையும் தன்னகத்தை கொண்டு இருக்கக்கூடியது தான் சைவ சித்தாந்தம். இப்போ இந்த இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வார்களுக்கு நம்ம பாரதிதாசன், கடவுள் மறுப்பாளர், நாத்திகர், அவர் சொன்ன கருத்தையும் இது தன்னகத்தை வாங்கி கொண்டது என்று தான் நாம் சொல்ல வேண்டும். அவர் தான் ஒரு பாடலில் எழுதியிருப்பார். இரவு பணி முடிந்து ஒரு இளம் வயது கணவன் வீடு திரும்புகிறான். நள்ளிரவு நேரம். மனைவி ஒரு 6 மாத குழந்தையோடு உள்ளே படுத்திருக்கிறாள். சத்தம் போட்டு எழுப்பினால் அந்த கை குழந்தையினுடைய தூக்கம் கலைந்து விடும் என்று தன் மனைவி மீது அந்த வீட்டு ஜன்னல் வழியாக ஒரு சின்னதாக ஒரு பொடி கல்லை தூக்கி போடுறான்.
அவ ஏதோ கொசு கடிக்குது, பூச்சி ஊறுதுன்னு தட்டி விட்டு தூங்கி கொண்டே இருக்கிறார். ரொம்ப நேரம் முயற்சி பண்ணுறான் அவளை எழுப்புறதுக்கு, முடியல. அதுக்கு பிறகு அந்த வெளியில் பூச்செடி வரிசையாக இருக்குது, அதில் ஒரு பூவை பறித்து அந்த குழந்தை மேலே தூக்கி போடுறான். டக்குன்னு அந்த தாய் முழித்து கொள்ளுகிறாள். இன்னும் கூட பாருங்கள், அது பணக்கார தாயோ ஏழையோ வசதி படைத்தவரோ நல்லா கொளுத்துற வெயிலில் போகும்போது பார்த்தீங்கன்னா தன்னுடைய முந்தானையை வந்து அந்த குழந்தை மேலே போத்தி இருக்கும். இந்த அம்மா வெயிலில் தான் நடந்து வருவாங்க. அந்த அளவுக்கு அந்த இமைப்பொழுதும் எப்படி வந்து நீங்காமல் ஒரு குழந்தையை தாய் காப்பாற்றுகிறாரோ அந்த போல தாயுமானவராக என்னை காப்பவரே என்று இந்த மூணாவது வரிகளில் மாணிக்கவாசகர் பேசுகிறார். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இந்த வரி உலுக்கிட்டது. ஜியுபோப்பு திருப்பி அவங்க நகரத்துக்கு போகிறாரு. அங்கே உள்ள பாதிரிகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து இவரை விவிலியம் அனுப்புனா இவர் சைவ மதத்தை ஏற்றுமதி பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. அப்போ நீதிமன்றத்திற்கு வழக்கு செல்லுகிறது. அங்கே என்ன அப்படி ஒரு அதிசயம் கண்டே நீங்கள் போன வேலையை முடிக்கலைன்னா நான் இது போல் ஒரு நூல் படித்தேன், அதில் வந்து இப்படி ஒரு வாசகம் வருது, என்னை உலுக்கி தள்ளிடுச்சு என்று அந்த வழக்கு பதிவு நான் அந்த நூலை படிச்சுட்டு தான் நான் திருப்பி சொல்ல முடியும் என்று சொல்லி, அதில் பிறகு அந்த நீதிபதி அதை படித்து விட்டு வந்து போப்புடைய காலில் விழுகிறாரு, ஜியுபோப் காலில். நீ வந்து அந்த வேறு மொழி அதை படிச்சுட்டே வந்திருக்கிற, மூல மொழியிலேயே அந்த இன்பத்தை நீ பருகி இருக்கிறாய். நான் அதை நீ மொழி மாற்றம் செய்கிற பொழுது அது என்ன 100% வந்து அடைஞ்சு போச்சு. அப்போ அதை உண்மையான மொழியில் அந்த தாய்மொழியில் படித்த உனக்கு எவ்வளவு பேரன்பு உண்டாயிருக்குன்னு சொல்லி ரொம்ப வியந்து போகிறார். அதுபோல் இந்த ஈர்த்த வரி என்று சொன்னால் அது இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இமைக்கிற நேரம் கூட அது என்னை வந்து நீங்காத ஒரு கடவுள் என்று சொல்லி அதில் பேசுவார். இப்போ எல்லா சிவனடியாரிலும் பாருங்க, சிவ சிவா அந்த 24 மணி நேரமும் அந்த நாமாவை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள், அந்த பஞ்சாச்சாரத்தை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். சொல்லுகிற சொல்ல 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 அது பெரிய பேரின்பம். வெள்ளத்தில் ஒரு பிள்ளையாரை செஞ்சு நீங்கள் அதில் எந்த பாகத்தை கிள்ளி வாயில் போட்டாலும் அது இனிக்கும். அதுபோல தான் இந்த சைவ நெறியில் சைவ சமயத்தில் சிவாய நமம் என்று சொல்லி அந்த திருவிளையாடல் புராணத்தில் எந்த பாகத்தை நீங்கள் வாசித்தாலும் நேசித்தாலும் யோசித்தாலும் நம்மளுடைய சிற்றறிவுக்கு அது ஒரு மிகப்பெரிய பேரின்பமாக தோன்றும் என்று சொல்லி மீண்டும் நாலாவது வரியோடு நாளை சந்திப்போம். மிக எளிதாக நம்ம 3 வரிகளை எல்லாரும் அந்த மாணவ கண்மணிகள், அடுத்த தலைமுறை பிள்ளைகள், நாத்திகத்தில் இருக்கிறவங்களும் படிச்சுக்க வேண்டிய ஒரு நூல் எதுன்னா அது திருவாசகமாக தான் இருக்கும். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோக்கழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, கோக்கழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. நாளைக்கு நம்ம பார்க்க போகிற வரி.
அதனால் செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.